மறுநாள் காலை வில் வளைக்கும் போட்டி ஏற்பாடு செய்யப்பட்டது. 60,000 பேர் சேர்ந்து சிவபெருமானின் மகா வில்லை கொண்டு வந்தனர். யாகசாலையின் நடுவே வைக்கப்பட்ட அந்த வில் மலை போல் பெருமையுடன் விளங்கியது. ஒருவருக்கொருவர் அரசகுமாரர்கள் முன்னேறினர். யாராலும் அந்த வில்லை உயர்த்த முடியவில்லை. அரங்கமே அவமானத்தால் நிறைந்தது. அந்நேரத்தில் விசுவாமித்திரர் கடைக்கண்ணால் இராமனை நோக்கினார். இராமன் எழுந்து நின்றான். மேரு மலை போல் உயர்ந்து மெதுவாக வில்லினை நோக்கி நடந்தான். பக்தியுடன் வணங்கி வில்லினை எளிதாக உயர்த்தினான். நாணை பிணைத்து இழுத்தவுடன் பேரொலி வில் சிதறிப் போனது. ஆண்டம் அதிர்ந்தது. 8 திசைகளிலும் ஓசை பரவியது. தேவர்கள் மலர்மழை பொழிந்தனர். சீதை மகிழ்ச்சியால் கண்களில் நீர் மிளிர்ந்தாள். ஜனகர் கைகளை உயர்த்தினார். இவரே என் மகள் சீதைக்கு கணவன். கதையின் அடுத்த அத்தியாயங்களை தவறாமல் கேட்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்தும் எங்களுடன் இணைந்திருங்கள். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.